அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, vellore மாவட்டத்தை அடுத்த gudiyatham வட்டத்தில் இருக்கின்ற perumbadi கிராமத்தில் ஸ்ரீ சாமுண்டீஸ்வரி அம்மனுடைய மாசி மாதத்தில் வருகின்ற திருவிழா பற்றியும் அதனுடைய சிறப்புகள் பற்றியும் இந்த பதிவில் நாம் விரிவாக பார்க்கலாம். சாமுண்டீஸ்வரி அம்மானா யாரு அப்படின்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். மகிஷாசுரன் என்ற அசுரனுடைய சேனை தலைவரான சண்டமுண்டன் என்ற இரு அசுரர்களை யாகத்தில் பசுவை வதைப்பதை போன்ற தலையை கொய்தமையினால் இந்த தேவிக்கு ஸ்ரீ சாமுண்டீஸ்வரி அப்படின்ற பெயர் வந்தது. சாமுண்டீஸ்வரி அம்மா வந்து ஒரு சிவனின் அம்சமாகவே கூறப்படுகிறது. சாமுண்டீஸ்வரி அம்மன்றது ஒரு உக்கிரமான தெய்வம் அப்படின்றது சொல்லப்படுகிறது. அந்த போர்ல அந்த இரு அசுரர்களையும் வெற்றி கொண்ட பிறகு அம்மாக்கு அந்த கோபம் தணிவே இல்லை. அந்த கோபத்தை தணிக்க தேவர்களும் ரிஷிகளும் ரொம்பவே கஷ்டப்பட்டு சாந்தப்படுத்தினாங்க. இதனால அம்மாவை கோவப்படுத்தாத அளவுக்கு சாந்தப்படுத்த வருடத்தில் ஒரு முறை மாசி மாதத்தில் அம்மாவுக்கு திருவிழா ரொம்ப விசேஷமாக நடைபெறுகிறது. இந்த மாசி மாதத்தில் தான் அம்மா வந்து தன் தாய் வீட்டுக்கு போவாங்க. அப்படி தாய் வீட்டுக்கு போகும்போது ரொம்ப மன மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு போவாங்க. அப்படி போகும்போது அம்மாவுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா அவங்க தாய் வீட்டுக்கு அனுப்பணும்னு சொல்லி அம்மாவுக்கு கூழ் வாத்துறது, கொம்பு சோறு கட்டுறது, அது மட்டும் இல்லாம பொங்கல் வைத்து அம்மாவை மன மகிழ்ச்சியோடு மாவிளக்கெல்லாம் போட்டு வழிபாடு செய்யறது அப்படின்னு இந்த ஊர்ல ரொம்ப வழக்கமாக வச்சிருக்காங்க. இப்போ இந்த அம்மா வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம். ஏன் அப்படி சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு எந்த குறை இருந்தாலும் சரி அம்மாவோட வந்து நீங்க முறையிடும் போது அதை உங்களுக்கு அது கச்சிதமா அம்மா உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பா. குழந்தை இல்லாம கஷ்டப்படுறவங்களும் சரி, நோயினால் அவதிப்பட்டவங்களும் சரி, மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையால் ரொம்ப பாதிக்கப்பட்டவங்களா இருந்தாலும் சரி, இந்த கோயில்களுக்கு வந்து நீங்க வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கின்ற எல்லா கஷ்டங்களும் தீர்ந்துடும். அது மட்டும் இல்லாம உங்க வீட்டுல எதனா ஒரு பொருள் திருடு போயிடுச்சுன்னா கூட அம்மாவிடம் இருந்து நீங்க முறையிடும் போது அந்த பொருள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வழியை அம்மா காட்டுவாங்க. அவ்வளவு சிறப்புகள் இருக்கு இந்த ஊர்ல. வருடத்தில் ஒரு முறை நடக்கின்ற இந்த திருவிழா அம்மா எவ்வளவு சந்தோஷப்படுத்துது, எவ்வளவு ஆனந்தப்படுத்தி அம்மா தன் தாய் வீட்டுக்கு போனாங்கன்றது இப்ப நம்ம பார்க்கலாம். இப்ப அம்மா தாய் வீட்டுக்கெல்லாம் போய் முடிச்சிட்ட பிறகு மறுநாள் அம்மா தன் மாமியார் வீட்டுக்கு போவாங்க. அவ போகும்போது அம்மா ரொம்ப கண்ணீரோடு போவாங்க. அந்த கண்ணீரை துடைக்க பக்தர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, அம்மாவுக்கு சிலம்பாட்டத்தும் சிலம்பாட்டம் வைத்து அம்மாவை சந்தோஷமா அவங்க மாமியார் வீட்டுக்கு அமுச்சு வைப்பாங்க. சிலம்பாட்டம்ன்றது நம் பாரம்பரியமான ஒன்று. அதனால இந்த பாரம்பரியம் மறையக்கூடாதுன்ட்டு இந்த சிலம்பாட்டத்தை அம்மா முன்னாடி ஆடி அம்மாவை சந்தோஷப்படுத்தி ஆனந்தமா அம்மாவை வழி கூட்டி அவங்க மாமியார் வீட்டுக்கு அனுப்புவாங்க. இந்த ஊர்ல ரொம்ப இது விசேஷமா நடக்குது. அதுவும் வருடத்திற்கு ஒவ்வொரு மாசி மாதத்துல இது ரொம்ப விசேஷமா நடந்து கொண்டு வருகிறது. இந்த காணொலியை நீங்களும் பார்த்து ஆனந்தப்படுங்க.
அம்மா தன் மாமியார் வீட்டுக்கு போவாங்க. அவ போகும்போது அம்மா ரொம்ப கண்ணீரோடு போவாங்க. அந்த கண்ணீரை துடைக்க பக்தர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அம்மாவுக்கு சிலம்பாட்டத்தும் சிலம்பாட்டம் வைத்து அம்மாவை சந்தோஷமா அவங்க மாமியார் வீட்டுக்கு அமுச்சு வைப்பாங்க.